கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட உபாகமம் 7வது அதிகாரம் 8வது வசனத்தில் பிதாவின் வீடா அடிமைத்தன வீடா என்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கு இட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் பலத்த கையினாலும் உங்களை புறப்பட பண்ணி அடிமைத்தன வீடாகிய எகிப்தினின்றும் அதன் ராஜாவான பார்வோனின் கையினின்றும் உங்களை மீட்டு கொண்டார். எகிப்தை தேவன் அழைக்கும் விதத்தை பாருங்கள். அடிமைத்தன வீடாகிய எகிப்து. எகிப்துக்கு தேவன் தரும் அடைமொழி அடிமைத்தன வீடு. தேவனுடைய வீட்டிலோ அடிமைத்தனம் இல்லை. இதைதான் 2 கொரிந்தியர் 3:17 பார்க்கிறோம். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. தேவனுடைய வீட்டிலோ நமக்கு சுயாதீனம் உண்டு, விடுதலை உண்டு. தேவனுடைய வீட்டிற்கும் பிசாசின் வீட்டிற்கும் இடையே உள்ள பெரிய வித்தியாசமே, பிசாசின் வீட்டில் அடிமைத்தனம் இருக்கிறது, பிதாவின் வீட்டில் சுதந்திரம் இருக்கிறது. எங்கே ஆவிக்குரிய செயல்கள் என்கிற பெயரில் சட்டங்களும் திட்டங்களும் கடுமையாயிருக்கிறதோ அங்கே அடிமைத்தனம் இருக்கிறது. இத்தனை மணி நேர ஜெபம், இத்தனை பக்க வேத வாசிப்பு, இத்தனை நாள் கட்டாய தபசு காலம், கட்டாய உபவாசம். சகோதரரே, என்ன இது? சகலமும் அடிமைத்தனமாய் இருக்கிறது. இவ்வளவு நேரம் ஜெபம், வேத வாசிப்பு உங்கள் புத்திமதியாய் இருக்கலாம், தவறில்லை. ஆனால் கட்டளையாக மாறிவிடக்கூடாது. மாறினால் அங்கே அடிமைத்தனம் வந்துவிடுகிறது. ஒருவன் எவ்வளவு நேரம் ஜெபிக்க வேண்டும் என்பதை அவனே முடிவு செய்யும் அதிகாரம் அவனுக்கு உண்டு அல்லவா? ஒருவன் எவ்வளவு உணவு உண்பது என்பதை அவன்தான் முடிவு செய்கிறான். அப்படியே ஜெபமும். காரணம், நாம் இருப்பது நியாயப்பிரமாண நாட்களில் அல்ல, சுயாதீன பிரமாண நாட்களில் நாம் இருக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த சத்தியவாசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.